ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புதுமனை புகுவிழா அழைப்புதல். இது வந்து இந்த வாரம் புதன்கிழமை. எனக்கு திங்கக்கிழமை வரைக்கும் ஞாபகம் இருந்துச்சு, இந்த வாரம் ஒரு விசேஷம் இருக்குது சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து ரிலேஷன் இல்லை, மாமனாருக்கு தெரிஞ்சவங்க. சரி சொல்லிடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை பார்க்காம விட்ட பத்திரிக்கையை புதன்கிழமை வீட்டெல்லாம் தொடச்சி விட்டு அந்த வேலையிலேயே இருந்ததுனால அதே நினப்போடவே இருந்துட்டேன். இதை மறந்துட்டேன். வியாழக்கிழமை காலையில் தான் மறுபடியும் இதை எடுத்து பார்த்தேன். மறுபடியும் நேற்றுக்கே முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி, நேற்றுக்கு முடிஞ்சது இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, மறுபடியும் தான் போயிட்டு வந்தார். இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா? நீங்களும் இந்த மாதிரி லேட்டாக ஏதாவது விசேஷத்துக்கு பார்க்காம விட்டு போயிருக்கீங்களா? நான் இதோட ரெண்டாவது டைம் ஆயிடுச்சு ஒன்று பார்க்காம விட்டு. அவங்க ஆனால் பத்திரிக்கை கொடுக்கல, டேட் மட்டும் சொல்லிட்டு போனாங்க இதே மாதிரி புண்ணியார்ச்சனைக்கு. அப்புறம் வேறு யாரோ போனதை கேட்டு அவங்க சொல்லி மறுபடியும் மத்தியானம் போனோம். காலையில் முடிஞ்சதுக்கு மத்தியானம் போனோம். இது ரெண்டாவது டைம். இது அடுத்த நாள் தான் போக முடிஞ்சிச்சு.